மக்களின் அமைப்பு சார்பாக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, Pcr சட்டத்தில் பொய்யாக வழக்கு போடுவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து. Pcr சட்டத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் லலித் கோயல் தீர்ப்புகளை அமல்படுத்து, அமல்படுத்து. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, பழிவாங்காதே, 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 பழிவாங்காதே. Pcr வழக்கு போட்டு OBC, MBC, TNT மக்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பொய்யான Pcr வழக்கை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. திருத்தம் செய், திருத்தம் செய். Pcr சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதை திருத்தம் செய், திருத்தம் செய். மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட திமுக அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. Pcr சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். Pcr சட்டத்தில் திருத்தம் வரும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம். Pcr சட்டத்தினை தடுக்க இயலாத மத்திய மாநிலத்துக்கு எதிராக ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம். மத்திய மாநில அரசுகளே வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆ என்ற Pcr வழக்கு, இ என்ற Pcr வழக்கு, உ என்ற Pcr வழக்கு. என்ன நியாயம், என்ன நியாயம்? தமிழக அரசு, தமிழக அரசு, திருத்தம் செய், திருத்தம் செய். Pcr சட்டத்தில் மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, மானம் கெட்ட திமுக அரசு, திருத்தம் செய், திருத்தம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, பொய் வழக்கு என்று நீதிமன்றத்தில் உறுதியான அரசால் குறைக்கப்பட்ட இழப்பீட்டு தொகையை பொய் புகார் அளித்தது மீது திரும்ப பெறுவதற்கு Pcr சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து நீதியை நிலைநிறுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, பாஜக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, Pcr சட்டத்தை நீக்கும் வரை போராடுவோம். மத்திய அரசு, மாநில அரசு, OBC, MBC, T8 மக்களின் ஓட்டு மட்டும் இருக்கிறா? Pcr சட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களான OBC, MBC, T8 மக்களின் கோரிக்கைகள் கசக்குதா? என்ன நியாயம், என்ன நியாயம்? மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய ஆளும் பாஜக அரசு, மாநில ஆளும் திமுக அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.